அதாவது தேர்நிலை அருகாமையில் சுப்பிரமணிய சாமி கோயிலுக்கு சொந்தமான இடம் தனியாரால் ஆக்கிரமிக்கப்பட்டு கட்டடங்கள் கட்டப்பட்டு வாடகைக்கு விடப்பட்டிருக்கிறது அல்லது சொந்தமாக பயன்படுத்துகிறார்கள். இதற்காக உயர்நீதிமன்றம் சென்று வாதாடி 8 வார காலத்துக்குள் அந்த கட்டடங்களை இடிக்க வேண்டும் என்று தீர்ப்பாணை வழங்கப்பட்டுள்ளது. 8 வார காலத்தில் ஒரு வாரம் முடிஞ்சிச்சு, 7 வார காலம் இருக்குது. முழுக்க முழுக்க ஆருத்ரா தரிசனத்துக்காக ஒதுக்கப்பட்ட அதனுடைய வருமானம் ஆருத்ரா தரிசனத்துக்காக ஒதுக்கப்பட்டது. இது மிகப்பெரிய தவறு. இதை தனியாருக்கு உரிமை கொண்டாடத்தக்க வகையில் செய்து மிகப்பெரிய தவறு. இதை செய்திருப்பவர்கள் யாராயிருந்தாலும் அவர்கள் நிச்சயமாக விசாரணை கொண்டு வரப்பட்டு அதுக்குரிய தண்டனைகள் வழங்கப்படும். நகராட்சி கட்டட அனுமதியும் பெறப்படவில்லை. கட்டட அனுமதியும் பெறப்படாமல் செய்திருக்கிறார். மின்சார இணைப்பு அனுமதி இல்லாத கட்டடத்துக்கு எப்படி கொடுத்தார் என்பது தெரியவில்லை. இடத்தின் மதிப்பு சுமார் 10 கோடி.
வந்து முதலமைச்சர் போய் சந்திச்சுட்டு வந்திருக்காரு. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்க?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய அரசியல் வாரிசு என்றால் புரட்சித் தலைவி அம்மா. புரட்சித் தலைவி அம்மாவினுடைய அரசியல் வாரிசு என்றால் நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் தான். மற்றவங்களை பற்றி நாங்கள் இங்கே பேசுறதுக்கு இடமே இல்லை. ஒரே தலைவர் இன்றைக்கு அண்ணா திமுகவை காக்கக்கூடிய மாபெரும் சக்தி என்றால் அது பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தான். முன்னாள் முதலமைச்சர் அவர்தான் வருங்கால முதலமைச்சர். அதற்குள் வேறு யார் எந்த யாரை போய் சந்தித்தாலும் அது அதிமுகவுக்கு எள்ளளவும் பாதிப்பு உண்டாக்காது. பிரகடனப்படுத்தப்பட்ட ஒரு தலைவர் எடப்பாடியார். அதிமுகவினுடைய முழுமையான அனைத்து தொண்டர்களுடைய மனதிலும் நிற்கக்கூடிய ஒரு தலைவர். தமிழ்நாட்டில் இன்றைக்கு அடுத்த முதலமைச்சர் யார் என்று பரிசீலிக்கும் போது மக்கள் மனதில் வருகின்ற ஒரே தலைவர் எடப்பாடியார். இப்போ எத்தனையோ பேர் போய் அம்மாவுடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய மறைவுக்கு பிறகு திரு கருணாநிதி அவர்களிடத்தில் ஐக்கியமானார்கள். இந்த கட்சியில் மந்திரியாக இருந்து ஆண்டு அனுபவித்தவர்கள்லாம் போய் 87 தலைவருடைய மரணத்துக்கு பிறகு திமுகவில் போய் ஐக்கியமானார்கள். திமுகவோடு கள்ளத்தொடர் வைத்தார்கள், திமுகவோடு கூட்டணி வைத்தார்கள். அவங்க நிலைமையெல்லாம் என்னாச்சு? எவ்வளோ பெரிய தலைவர்களாக இருந்தாலும் அவங்க நிலைமையெல்லாம் என்னாச்சு? அவங்க இருந்த இடமே தெரியாமல் போயிட்டாங்க. அதுபோல் எம்ஜிஆர் இந்த கட்சியை உருவாக்குனதே தமிழ்நாட்டு மக்களால் தீண்டத்தகாத ஒரு தீய சக்தி திமுக என்கின்ற காரணத்தினாலே தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இந்த கட்சியை உருவாக்கினார். புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் அதே கொள்கை வழியில்தான் கடைசி வரை மூச்சிருக்கும் வரை செயல்பட்டார். இன்றைக்கு அந்த வழியிலே சுயநலவாதிகளான திமுக தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற நிலைமையிலே இருந்து தமிழக மக்களை காக்கின்ற ஒரே தலைவர் இன்றைக்கு எடப்பாடியார் தான். ஒரு குடும்பத்துடைய பிடியிலே தமிழகம் இன்றைக்கு சிக்கி தவித்து கொண்டிருக்கிறது. அதாவது ஸ்டாலினுடைய குடும்பத்துடைய பிடியிலே தமிழகம் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறது. அவரிடத்திலே இருந்து தமிழகத்தை காக்கின்ற ஒரே தலைவர் என்றால் நம்முடைய பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியார் தான். விரைவில் பொள்ளாச்சிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் சுற்றுப்பயணம் வர இருக்கிறார். அந்த சமயத்தில் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களை திரட்டி வரலாற்று சாதனை படைப்போம். இதுவரை யாரும் செய்யாத வரலாற்று சாதனையை படைப்போம். அனைத்து கிராமங்களிலிருந்தும் அதற்கான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. நகரங்களிலும் மூலை முடுக்களெல்லாம் இன்றைக்கு ஒரே பேச்சு. தமிழகம் முழுவதும் எடப்பாடியார் சென்று கொண்டிருக்கிறார். பொள்ளாச்சிக்கு எப்போது வருவார் என்பதுதான். பொள்ளாச்சிக்கு வரும்போது மிகப்பெரிய திருவிழாவாக அது அமையும். விரைவில் அது ஆட்சி மாற்றத்துக்கு அடிகோலும்.
இந்த லாக்அப் டெத் அதிகமாக நடந்துட்டு இருக்கு.
இன்றைக்கு கூட பார்த்தா உடுமலைப்பேட்டையில் ஃபாரஸ்டில் ஒரு ஆதிவாசி கொல்லப்பட்டிருக்கிறார். இப்படி தமிழ்நாட்டில் போன வாரம் நம்ம அஜித்குமார் கொல்லப்பட்டார். அன்றாடு அன்றாடு நாடு முழுவதும், அதாவது லாக்அப் டெத் மட்டும் அல்ல, தமிழகம் முழுவதும் அதிகமாக நடக்கிற ஒரே காரியம் இன்னைக்கு பாலியல். பல வகையில் 6 வயது சிறுமியிலிருந்து 80 வயது பாட்டி வரையில் துன்புறுத்தப்படுகிற சூழ்நிலை இந்த ஆட்சியில் ஏற்பட்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கை பராமரிக்க வேண்டிய முதலமைச்சர் செயலிழந்து இருக்கிறார். அதே போல சட்டம் ஒழுங்கை கண்காணித்து அவருடைய கவனத்துக்கு கொண்டு போனாலும் அதை எடுத்து அவர் செயல்படுத்துகிற நிலை அவர் இல்லை. வெளிப்போக்காக செயல்படுவதை போன்று காட்டிக் கொண்டிருக்கிறார்.
ஆனால் கடந்த தேர்தல் வந்து தேமுதிக உங்ககிட்ட இருந்துச்சுன்னா, இப்போ தேமுதிகவும் திமுக நோக்கி நகர்ற மாதிரி தெரியுது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
யார் யார் பக்கம் போகிறாங்கங்கிறது இப்போ கணிக்க முடியாது. எங்களை பொறுத்தவரை எங்களுடைய இயக்கம் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு பலம் பொருந்திய கட்சியாக அதிமுக இருக்கிறது. எங்களோடு பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு வலுவான கூட்டணியாக இருக்கிறது. பொள்ளாச்சி தொகுதி மற்றும் இந்த பகுதி மட்டும் அல்ல, தமிழ்நாடு முழுவதும் இப்போ மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டு மக்களுடைய பரிசீலனையில் அடுத்து ஆட்சி மாற்றம் வந்தால் எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும் என்பது மக்களுடைய பொது நோக்கம். அப்படி இருக்கும்போது கூட்டணி ஒரு பலம்தான். கூட்டணிக்கு யார் வந்தாலும் அது வரவேற்கக்கூடியதுதான். ஆனால் ஒரே கருத்தாக எடப்பாடியார் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று ஏற்றுக்கொண்டு அதிமுக தனித்த ஆட்சி அமைக்கும் என்பதனையும் ஏற்றுக்கொண்டு யார் கூட்டணிக்கு வந்தாலும் எங்களோடு நாங்கள் சேர்த்துக்கொள்வோம். உறுதியாக 2026 200க்கு மேற்பட்ட தொகுதியிலே அதிமுக கூட்டணி வெற்றி பெறும்.